Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் ரொம்பவே பதறி போறாங்க. உடனே தாத்தா வந்து, என்னப்பா ஆச்சு விஜய், நீ இந்த அளவுக்கு பதறி போயிருக்கே, யமுனாக்கு ஏதாவது பிரச்சனையா, என்னப்பா விஷயம் சொல்லுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. தாத்தா அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா இந்த விஷயம் வீட்டில் இருக்க யாருக்கும் தெரியக்கூடாது, உங்ககிட்ட மட்டும் நான் சொல்றேன். காவேரி இந்த விஷயத்த வந்து எப்படி உங்ககிட்ட சொல்லாம போனான்றது எனக்கு தெரியல, ஆனா அதை பத்தி இப்ப பேசவே முடியாது. யமுனா வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்றாளாம், அந்த பையன் வந்து இல்லை உன்னை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து லவ் பண்றேன், அவ்வளவுதான், எந்த ஜென்மம் எடுத்தாலும் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால யமுனா வெக்ஸ் ஆயிட்டு அவ வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டாலாம். இப்ப ஹாஸ்பிட்டல்ல வந்து காவேரி அட்மிட் பண்ணிருக்கலான்றாங்க. என்னப்பா விஜய் இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, காவேரி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேன்றாங்க. உடனே விஜய் வந்து, என்ன தாத்தா யமுனாவோட உயிரை காப்பாற்றணும்னு நினைப்பாங்களா, இல்ல பக்கம் இருக்கவங்களுக்கு சொல்லணும்னு நினைப்பாங்களா? இப்ப காவேரி மட்டும் ஹாஸ்பிட்டல்ல தனியா இருக்கா, கண்டிப்பா என் உதவி தேவைப்படும், ஆனா இந்த விஷயத்த வீட்டுல இருக்க யாருக்கும் நீங்க சொல்லாதீங்க, காவேரியும் சொல்லல, அதே மாதிரி பாட்டி கூட இந்த விஷயத்த சொல்லாதீங்க, அங்க போயிட்டு எப்படி இருக்கா யமுனா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. பாவனா அந்த பொண்ணு ரொம்பவே வெள்ளந்தியான பொண்ணு, அந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டுச்சா, இங்க பாருடா பணத்தை பத்தி கவலைப்படாம எவ்வளவு ஆனாலும் அந்த பொண்ணோட உயிரை மட்டும் காப்பாத்திட்டுடான்னு சொல்லிட்டு தாத்தா வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.